இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்று முதல் பகுதியிலும், இரண்டாவது பகுதியிலே இந்த பரிசுத்த ஆவியானவர் ஏன் நமக்கு தேவை என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஏன் நமக்கு தேவை என்றால், நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்படவும், சாட்சியாய் வாழவும், கனி நிறைந்த வாழ்வு வாழவும் ஆண்டவருடைய இந்த ஆவியானவர் நமக்கு தேவை என்பதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்ற வார்த்தைகளை நாம் தியானித்தோம். இன்றைக்கும் ஆவியின் கனியோ நீடிய பொறுமை என்ற ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ரோமர் 12:12 நாம் வாசிக்கின்ற போது, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் மிகுந்த பொறுமையாயிருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தருடைய வார்த்தை வாசிக்கின்ற பொழுது எபேசியர் 4:2 நீடிய பொறுமையும் உள்ளவர்களாய் அன்பினாலே ஒருவரை ஒருவர் தாங்கி என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கொலோசியர் 3:12 நாம் வாசிக்கிறோம், நீடிய பொறுமையையும் தரித்து கொண்டு என்று வசனம் நமக்கு இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்களும் நீடிய பொறுமையோடே உபத்திரவங்களை பொறுமையாய் சகிக்க வேண்டும் என்று நாம் இன்னும் அதிகமாய் வாசிக்க முடியும். எப்பொழுதெல்லாம் உபத்திரவங்களும் வேதனைகளும் நெருக்கங்களும் பாடுகளும் ஏற்படுத்தப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் நீடிய பொறுமையோடு கூட காத்திருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்போஸ்தலனுக்குரிய அடையாளமாக எல்லா விதமான பொறுமையோடும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனுக்குரிய எல்லா விதமான பொறுமை, நீடிய பொறுமை என்பதை நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அது ஒரு கர்த்தருடைய பரிசுத்தவானுக்கு, கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டவர்களுக்கு ஒரு அடையாளம் என்பதாக பரிசுத்த பவுல் தெளிவாய் கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு திருச்சபையே, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நாம் எந்த அளவுக்கு நீடிய பொறுமையோடு கூட காணப்படுகிறோம்? வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை உபத்திரவங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, நிந்தைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு என்று நாம் அநேக பகுதிகளிலே வாசித்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை குறித்து சொல்லுகின்ற பொழுது, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறேன் என்று சொன்னார். எனவே ஊழியத்தின் பாதையிலே நாம் எவ்வளவு பொறுமையாய் காத்திருக்கிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அது அப்போஸ்தலனுக்குரிய அடையாளம் என்பதாக வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த பொறுமை அல்லது நீடிய பொறுமை எப்பொழுது வருகிறது என்றால், எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவராலே நிரப்பப்பட்டு இருக்கிறானோ அவன் நீடிய பொறுமையோடு கூட இருக்கிறான் என்று பரிசுத்த வாக்கியத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஜனமாகிய நாம் எப்படி இருக்கிறோம்? அல்லது அப்போஸ்தலர் ஊழியம் செய்கின்ற நாம் அப்போஸ்தலனுக்கு அடையாளமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நீடிய பொறுமையோடு கூட நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நம்மிடத்தில் நீடிய பொறுமை இல்லை என்றால், நான் இன்னும் ஆவியானவரை நெருங்கி சேர வேண்டிய ஒரு அனுபவத்திலே காணப்படுகிறேன் என்பது அர்த்தம். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை. யாரெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் நீடிய பொறுமையாய் இருக்கிறார்கள். எப்படி ஒரு விவசாயியானவன் தன் நிலத்தை உழுது அதை பண்படுத்தி அதனை விதைத்து அறுவடைக்காக நீடிய பொறுமையோடு கூட காத்திருக்கிறானோ, அவ்விதமாய் கர்த்தருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கிறவர்கள் இருக்க வேண்டும். சூழ்நிலை என்ன? இடுக்கனாய் இருக்கலாம், துன்பமாய் இருக்கலாம், வேதனையாய் இருக்கலாம், நிந்தையாய் இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் நீடிய பொறுமையோடு கூட இருக்க வேண்டும் என்பதாக பரிசுத்த வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையை நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு கூட காணப்படுகிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். மாம்சீகத்திற்கு இடம் கூடாதபடிக்கு கர்த்தருடைய ஆவியானவரை சார்ந்து கொள்வோம். அவரே நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.